காட்டிதான் அதை செய்திருக்கிறார்கள். உருவளர் மறையும் ஆகமக்கலையும் உரைத்தவாறு இயல்பெற புதுக்கி மறுவளர் மலரின் விளக்கினின் மேனி வண்ணம் கண்டுகளிக்கவும். அந்த விளக்குல அருட்பெருஞ்சோதி ஆண்டவருடைய வண்ணத்தை கண்டு களிக்கவும், கருவளர் உலகில் திருவிழா காட்சி காணவும், ஒவ்வொரு வருஷமும் எவ்வளவு பெரிய திருவிழா காட்சி காணுது, காணவும் இச்சை காணிந்தாய் என்று பதிவிடுகிறார்கள். அந்த வகையிலே தான் ஞான சபை அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை அமைப்பு முறையில் எல்லாம் ஒன்றும் நம்ம போய் குறுக்கிட்டு அப்படி பண்ணிவிட்டாங்க இப்படி பண்ணிவிட்டாங்கன்னு சொல்றதெல்லாம் அறியாமையின் விளைவுதான் என்று நான் நினைக்கிறேன். அதை பார்த்துங்க. அடுத்தது அடுத்தது அவர் பேசுறார், இது பண்ணிவிட்டாங்க அப்படின்னு சொல்லி. அப்ப வர்ற சன்மார்க்கிகள்லாம் என்ன பண்றாங்க? அதோட அடுத்த ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்ல வர்றேன். இப்போ இந்த ஞான சபை உள்ளமைப்பினுடைய ஒரு வெளிப்பாடு. சபையானது உளமனம்னு சொல்றாருல, அந்த உள்ள அமைப்பினுடைய வெளிப்பாடு. அதன் உள்ளே ஜோதி எவ்வாறு வெளிப்பட வேண்டும், விளங்க வேண்டும் என்பதை நம்முள்ளே ஏற்படுத்திக் கொள்வதற்காக முன்னெடுப்பாக காட்டப்பட்ட ஒரு மாதிரி வடிவமைப்பு அது. அதனால அதை முக்கியமா சன்மார்க்கு எடுத்துக்கிடணும். இதில் உள்ளே அந்த ஜோதி விளங்குவது போல அந்த ஜோதியாகத்தான் இறைவன் இருக்கிறான். ஜோதியாக இறைவன் இருக்கிறான்னு சொன்னா ஜோதி போன்று வெளிப்பட்டு கொண்டிருக்கிறான் எல்லா உயிர்களிலேயும். அதாவது ஒளியாகவும் அந்த கனல் ஒளியானது போல அந்த கனல் உயிராகவும் இயக்கமாகவும் வளர்ச்சியாகவும் வெளிப்பாடாகவும் பெருக்கமாகவும் வெளிப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நல்லா சன்மார்க்கிகள் புரிஞ்சுக்கிடணும். அதுதான் அதுல முதன்மையான கருத்து. அதுதான் அந்த விளக்கினின் மேனி வண்ணம்னு இங்க குறிப்பிடுறாங்க. மலர் போன்று அந்த முட்டு மலர்கிறது, மறுவளர் மலர்னு சொல்றாரு. வளருவது போன்ற அந்த விளக்கினுடைய வண்ணம் கண்டுகளிக்கவும் அந்த ஆன்ம சபையில இருக்கிறத வெளிக்காட்டுறதுக்காக அமைச்சு உள்ளது. ஆகையினால போய் நாம் ஒவ்வொருத்தருக்கும் ஞான சபையை கும்பிட்டு வர்றதுனால அருள் வரப்போறது இல்லை, சன்மார்க்க சித்தி அடைய போறது இல்லை. அதை நம்முள்ளே விளங்கி நம்முள்ளே விளங்கச் செய்ய வேண்டும், நம்ம ஆன்ம சபையிலே விளங்கச் செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.